நேற்றைய தினம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் ஒன்பதாம் திகதி யாழ் பிராந்தியத்தில் சுன்னாகம் போலீஸ் பிரிவில் ஒரு வாகன விபத்து ஒன்று ஏற்பட்டு ஏற்பட்டிருந்தது. அந்த விபத்து மோட்டார் சைக்கிள் ஒன்று யாழ்ப்பாணத்திலிருந்து கேகேஎஸ் நோக்கி சென்ற போதும் கேகேஎஸ் பகுதியிலிருந்து யாழ் நோக்கி வந்த ஒரு வேன் ஒன்றோடும் மோதியதால் ஏற்பட்ட ஒரு விபத்தாக பதியப்பட்டுள்ளது. அந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளை செலுத்திச் சென்றவர் காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் சேவையாற்றுகின்ற ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் என்றும், அந்த விபத்தில் காயமடைந்த காயமடைந்த அந்த உத்தியோகத்தர் தற்போது தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அந்த விபத்துடன் சம்பந்தப்பட்ட வேன் சாரதி அந்த வேனை அவ்விடத்தில் நிறுத்தாமல் செலுத்துகின்ற போது அவ்விடத்தில் சிவில் உடையிலிருந்த இரண்டு போலீசார் முன்பட்டு அந்த வேன் அந்த வேன் வாகனத்தை நிறுத்தி அவருடைய சாரதி அனுமதி பத்திரத்தை எடுப்பதற்கு முயற்சிக்கின்ற போது போலீசாருக்கும் அந்த வேன் அந்த வேன் வாகனத்தினுடைய சாரதிக்கும் அந்த வேனில் பயணித்த மற்றவர்களுக்கும் இடையில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த வாக்குவாதத்தின் போது இந்த வாக்குவாதத்தை கேள்விப்பட்டு அவ்விடத்தில் போலீஸ் நிலையத்துக்கு அண்மையில் நடந்த சம்பவம் என்ற வகையில் போலீஸ் நிலையத்தில் இருந்த சிவில் உடையில் இருந்த வேறு சில உத்தியோகத்தர்களும் அவ்விடத்தில் சென்று இந்த சாரதியை உடைய சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கும் அது சம்பந்தமாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கும் உட்படு உடன் உட்படுத்தப்படுகின்ற போது அவர்களுக்கிடையிலே சில வாக்குவாதங்கள் ஏற்பட்டு கைகலப்புகள் ஏற்பட்டதாக அறியக்கூடதா கூடியதாக இருக்கின்றது. இந்த சம்பவம் சம்பந்தமாக நேற்று இரவு சமூக ஊடகங்களில் மிகவும் வைரலாகப்பட்டது. போலீசாரினால் பொதுமக்கள் தாக்கப்பட்டார்கள் என்று சொல்லி இந்த அடிப்படையில் இந்த சம்பவத்தை தொடர்ந்து எங்களுடைய யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க அவர்களுடைய உத்தரவின் பேரில் விசேட போலீஸ் குழு ஒன்று இன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இது சம்பந்தமான விசாரணைகளை மேற்கொண்டு போலீசாரினால் உண்மையிலேயே பொதுமக்களுக்கு தாக்குதல் செய்யப்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிர் அந்த அந்த விசாரணைகளின் போது குற்றவியல் தண்டனைக்குரிய காரணங்கள் காணப்பட்டால் அவர்கள் கூறிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும், மற்றும் அவர்கள் போலீஸ் திணைக்களத்தின் ஒழுக்காற்று விடயத்தை பாதிக்கின்ற வகையில் செயற்பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் என்றும் கூறப்படு கூறுகின்றேன் இவ்விடத்தில். ஏனென்று சொன்னால் பொதுமக்களுக்காக வேண்டித்தான் போலீசார் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். பொதுமக்களுடைய பாதுகாப்பைத்தான் போலீசார் உறுதிப்படுத்த வேண்டுமே ஒழிய போலீசாருக்கு செயற் போலீசாருக்கு தன்னுடைய தன்னிச்சையாக செயற்படக்கூடிய எந்த ஒரு சட்டமும் அதிகாரமும் சட்டத்தில் வழங்கப்படவில்லை. அவர்கள் செயற்படுகின்ற போது அவர்களுடைய வரையறைகள் இருக்கின்றன. அவையெல்லாம் மீறப்பட்டிருந்தால் உண்மையிலே அவ்வாறான உத்தியோகத்தர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் இவ்விடத்தில் நான் மிகவும் கவனத்தில் கொள்ளுமாறு உங்கள் அனைவரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே நாங்கள் செய்கின்ற இந்த விசாரணை பக்கசார்பற்ற ஒரு சுதந்திரமான விசாரணையாக அமையும். அந்த வகையில் பொதுமக்களுக்கு நாங்கள் அறிய தருவது என்னவென்றால், சம்பவங்கள் நடக்கின்ற போது இந்த சம்பவங்கள் நடக்கு நடந்த நடக்கின்ற ஆரம்பத்திலே அதனுடைய முடிவுகளை கூற முடியாது. அதை விசாரணைகள் மேற்கொண்டு விசாரணைகளின் பின்புதான் யார் குற்றவாளிகள், யார் இதில் நிரபராதிகள் என்பதை அறிய முடியும். ஆகவே நாங்கள் போலீசார் குற்றவாளியாக தென்படுவார்களாயிருந்தால் அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த மக்களுக்கு மிகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் கூறிக்கொள்கின்றேன். எங்களுடைய போலீஸ் மா அதிபரும் இது சம்பந்தமாக சாதாரண, அதாவது சுதந்திரமானதாகவும் பக்கசார்பற்ற ஒரு விசாரணை மேற்கொள்ளுமாறு மேற்கொள்ளுமாறு அறிவுரைக்கை கூறியிருக்கின்றார். அதே போன்று இன்று இந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற சகல குற்றங்களும் நேர்மையான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு ஒரு முன்னேற்பாடுகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் எங்களுடைய இந்த விசாரணைகளும் மிகவும் திறன்படவும் பக்கசார்பற்றதாகவும் அமையும் என்பதையும் இவ்விடத்தில் மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகின்றேன். நன்றி.